Hello hello hello,
hello hello, வண்டி எங்க இருந்து பேசுது?
நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
மதுரை மாட்டுத்தாவணி கக்கூசுல இருந்து பேசுறேன்.
ஐயய்ய,
எப்படி போய்கிட்டு இருக்கு உனக்கு?
எனக்கு நல்லா தாங்க போகுது. வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
பூரா எப்படி இருக்கு?
அப்படியே இருங்க பெட்டுக்காரு.
வேற எதுவும் கடிச்சிடாம பாத்துக்க.
ஐ,
முக்கியமான பூரான காட்டுல ஒரு கொடிய விஷப்பாம்பு ஒண்ணு கொண்டாந்துருக்கேன். இந்த பாத்தியா, அது எப்ப உன்னை கடிக்கும் தெரியாது.
அந்த விஷ
பல்லு குடுக்கிற பாம்பு எப்ப வந்து கவ்வும்னு தெரியாது, பாத்துக்க.
அந்த பாம்பு இதானே?
ஏய் ரூம் பாய், எந்திரி.
Shut up தாத்தா, ஷட் அப்.
எந்திரி.
ஏன் ரெண்டு காலையும் வெட்டி போடுவேன். ஆமா, ஆளோடுக்காரரே ஐஸ்கிரீம் இப்படியே சொல்லி ஏமாத்துங்க. ஆமா, ஒண்ணும் கொடுக்காதீங்க. மாமா வணக்கம். மாமா எங்க மாமா கண்ணாடியா காணோம்? ஆஹ் இதான் ஆரம்பிச்சிட்டார்ல. இங்கே விடிய விடிய இந்த வாய் மூடுமா? தாத்தா தாத்தாக்கார தாத்தா.
அவர்தான் அவன தாத்தாவா? டேய் இங்க வாமா, தாத்தா தானே, பேத்திக்கு முத்தம் கொடுக்கறதுன்னா.
என்னங்க நான் பொம்பளை புள்ள.
ஏய் இங்க இருமா, இந்தா.
ஆ எங்க மாமா முட்டை வந்தா போ தாத்தா
ஏய் இங்க வாயா, எந்திரிச்சு வாயா. அட எந்திரியா, இங்க வாரு.
சும்மா.
அந்த ஆள் நாக இங்க பாரு, இங்க பாரு. ஆ
ஆ சரி வந்தம்மா. என்ன டைம் ஆ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுள்ளு சுருக்குன்னு போட்டோமா போயிட்டே இருக்கணும்.
எங்க போற?
சே
ஸ்கூலுக்கா?
ஆமா. ஆ அமுக்குங்க. பெட்டிய பெட்டிய சொன்னேன். ஆமா ஆமா ஆமா. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டை நடி
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் சொல்லி நடி.
பக்கடடி கையை வச்சா கடிச்சு தின்ன நடி போஞ்சி போனே நடி போன ஒரு தடவை பார்க்கையில மாஞ்சி போனே நடி போன காணாத பொழுதுனிலே கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல வரம் போல நீ கிடைச்சா பண்ண யாரும் இல்ல.
அடிச்சிருக்கோம் சிங்காரியே, ஒரு ரூபாய்க்கு சில்லற போடு.
ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடி
மாம்பழமே உன் கண்ணாத்த பறிக்க விடு. நிமிர நடப்படுது அந்த நினப்புள்ள பையன் செஞ்ச எங்கேயுமே காண.
தீரதிலே காதல சொல்லிடடி.
பல வழக்க வாழையில இடுப்புக்கு அழகானது அல்ல கொண்ட நட்சத்திரம் தெரியும் கண்ணானது.
வள வள வாழையிலே இடுப்புக்குள்ளடி. பாசமொழி பாடியடி பாட்டு மட்டும் பாபலடி ஆடி விளையாடி முகமூடி ஆடட்டுமா. நதியிலே வட்டப்பட்டி வச்சுக்கிட்டி சப்பட்டி உடமினா சொக்கிக்கிட்டி வாங்கிப்பட்டி கூறப்பட்டி சட்டசபை கபலி திருவழி சொல்வது கபடி மசைகள் கபலி.
ஸ்டாப். இந்த ஆட்டம் எப்படிங்க இருந்துச்சு?
அந்த கீழே நடந்துருக்கு பாரு.
சும்மா இருக்க முடியல. ஆமா, எப்ப பாரா தேன் இது. அடுத்த ரெண்டு போமா பெட்டிக்காரு போமா.
மாமா ஒவ்வொரு ரவுண்டா போன அதுக்கு மாதிரி மொத்த ரவுண்ட்ல போயிடக்கூடாது.
ஆமா ஆமா, அப்புறம் திரும்ப என் உதட்ட கடிச்சிரும்ல. இங்க ஒரு நல்ல பாம்பு சுத்திட்டு கிடக்குது.
இந்த பாரு கொத்தும் பாருங்க கொஞ்ச நேரத்துல.
ஐயோ. ஆ, அடுத்த ரெண்டு போமா.
சிந்துஜா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அதெல்லாம் கரெக்டா வச்சிருக்காருல்ல. வெறிப்பு அது மட்டும் பேர் கரெக்டா வச்சிருக்காரு. டேய் கிழட்டு பையில
லூசு முண்டை, சும்மா இருக்க முடியல உன்னால. பொம்பளை பிள்ளை பார்த்தா கண்ணத்தை புடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
உனக்கு அவருக்கு இப்ப போட்டி.
என்ன போட்டீங்க?
அவர் ஆறு ஆட்டம்ல நீ ஆடிடுவியா?
ஓ அப்படியா?
ஆ
என்னை ஆறதுக்கு தானே இங்க கொண்டு வந்தாங்க.
வார அவன் குத்துற குத்த மட்டும் பாரு.
அப்ப இன்னைக்கு பாம்ப இன்னைக்கு பாம்பு நசிக்கிற வேண்டிதான்.
இப்பவே கன்னத்துல கை வைக்கிறானே.
என்ன நல்ல பாம்பே? அடி திருவாரூர் தேரே பக்கமாடி தெருவில உனக்கு வெட்டவாடி.
திருவாரூர் பகவாடி திருவிழாடி பகவாடி
மாமல்லபுரத்து மணவாடா செந்துக்குள்ள சிலையா நிக்கிறேடா. தென்காசி போவோம் வரியா, திருநெல்வேலி எனக்கு வரையா, அடி மதுரைக்கு போவோம் வரியா, அது மீனாட்சி எனக்கு வரையா.
திருவாரூர் பகவாடி திருவிழாடி பகவாடி கொடவண்டி கடவண்டி காப்பாத்த வந்த வண்டி நாலு தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி ஓட்ட வண்டி ஒன்றமாமா ஆலமரம் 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 வில்லேஜ் கோவிலாயிரம் தனி நானி தனி நானி. கோயம்புத்தூர் கொழுந்து வெத்தலை வாய்க்கு பத்தலடி உள்ளம் எட்டுதடி கொஞ்சம் போதி வெக்கத்தானா போடி போடி சும்மா போடி போடி.
ஏங்க எனக்கு எதிராக ஒருத்தர் வந்திருக்காங்களாமே.
ஆள் சூப்பரான குட்டியா வந்திருக்க, சாதாரண ஆள் கிடையாது.
அப்படியா? ஆ, அவன் அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க நாலு பேரும் சப்போர்ட் பண்ணீங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு விட்டுருவேன்.
சாபம் விடுறிய நீ?
ஆமா
சாபம் விட்டுட்டாலு
நான் விட்டுருவாங்க.
விடுறதா அழகு வாயில விடு.
என்னங்க நீங்க எப்படிங்க? சரி கூப்பிடுமா? லலா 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 லலா.
டேய் ஆறாவே குப்பல்ற மாதிரியா இருக்கியா?
ஐயா வணக்கம்.
ம் வணக்கம்.
ஐயா நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? நான் தாண்டா பாட்டில் பிறக்கிறவன். ஆமா
இங்க பூரா பிறந்துட்டாங்க பக்கத்து ஊருக்கு போப்பா.
ஏப்பா இங்கதான்டா இன்னைக்கு கூட்டம் நல்லா இருக்கு, நல்லா இங்கதான் பிறக்கலாம் வந்திருக்கீங்க.
பிறக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அழகோட சேர்ந்துவோ. அவன் வீட்டுல நிறைய பாட்டில் வச்சிருக்கான்.
எங்க வச்சிருந்து என்ன செய்ய புறாம அவனா வித்து அவனா குடிச்சு போறேன்.
என்ன வாய பழக்கிற?
ஆஹா,
என்னங்க பயமா இருக்கு, கடிச்சு கிச்சு வச்சிட போறாரு.
ஆத்தாடி ஆத்தே, இந்த மாதிரி ஒரு விடக்குஞ்ச என்னைக்கு பார்க்கலையா?
என்னையா வெட குஞ்சா?
வெட குஞ்சு நாள் சூப்பர் குஞ்சுடா. நீ விடிகிற வரைக்கும் மெதுக்கு மெதுக்குன்னு கிடக்க முடியாது வாட்டுக்க.
அண்ணே முத்துராமண்ணே, அண்ணே இந்தப்பா.
என்னதுங்க அது?
அப்பா முத்துராமலிங்கப்பா, எங்க நம்ம பிரசண்ட எல்லாரும் சேர்ந்து போட்டிருக்கீங்க ஒரு எனக்கு
ம் அடே அப்பா.
ஏய் ரொம்ப ஆடாதயா, விடியற வரைக்கும் தான்.
எனக்கு கை கை நிறைய காசையும் கொடுத்து, ஆனா கடைசியில விடியத்தக்கும் என்னடி கொணற்ற நோத்தாமல
என்னடி ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு வந்து உனக்கு என்ன அவ்வளவு திமுறா?
நோத்தா நோத்தா போட்டேன்னு வச்சுக்க, உக்காந்து பால் போயிட்டு அந்துவோங்க.
ஆஹ் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அடிச்சனா மண்டை தெரிச்சு போக பாத்துக்க.
யாரு
உனக்குதான்.
ஏய்
என்ன சொல்லு?
சிந்திச்சா?
நான் தான்.
என்ன பேரு முத்துவேலை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய் இந்த சிந்துஜாவை பத்தி உனக்கு தெரியாது. இதெல்லாம் மத்த டான்ஸ் பேசுனா என்கிட்ட பேசாத.
யாரு?
நாளைக்கு ஒண்ணு தெரியாத பாப்பா வருவதில் அவகிட்ட போய் பேசு.
நான் எத்தனை பொம்பளைய பார்த்திருப்பேன்.
நான் எத்தனை ஆம்பளை பார்த்திருப்பேன், நீ ஏன் என்னோட ஆளா?
கை விடுற.
ஏய் என்னையா
என்னம்மா ஏமா பையி பை கிஞ்சி கையா?
கை பிஞ்சு கை, கை பிஞ்சு கை, லூசு முண்டை, கை பிஞ்சு கை.
இவன் வேறடா சும்மா இருக்க மாட்டேன்றியான். உனக்குத்தான் முண்டை காய் அடிச்சாச்சே, பேசாம படுக்க முடியாதானே?
அவனால சும்மா இருக்க முடியாதுடா.
இல்ல இல்ல. ஆனா இன்னொன்னு தெரியுமா,
என்ன
என்ன ஒரு நாயை
மாட்டி கிடைக்கிற இன்னொரு நாய் தான்.
ஆ ஆமா.
அந்த மாதிரி இந்த நாய் மொன்ன நாய்,
பொண்ண நாயிலும் பெரிய கேடுகட்ட பொண்ணு நாய்டா.
பெரிய நாய் அது.
நிறைய நிறைய நாயெல்லாம் பிடிச்சிருக்கேன்.
Hello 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 hello.
Hello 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 hello, என்ன கொலையிற?
என்னங்கடா
அத்தாடி சேது, உங்களுக்கு கூட இந்த அதிர்ஷ்டம் கிடைக்காதுடா.
ஏ ஏ என்ன
எங்களுக்கு கிடைக்காது.
என் ஜாமி ஆத்தாடியா.
என்னையா?
ஆனா உண்மையிலே நானும் எத்தனையோ பேர்த்த பார்த்திருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் என் மனசுக்கு நிறைஞ்சிருக்கு.
ஆ
பட்டாம்பூச்செடி அடி கொட்டாங்கூச்செடி.
ஆடடா குச்சியை மட்டும் பார்த்து
வா, எவ்வளவு பெரிய பாட்டு அப்பா, காது கிழிஞ்சிருச்சு எனக்கு. ஆமா.
காது கிழிஞ்சிச்சுன்னா சவ்வ மாட்டிடுவான்.
ஐயோ, ஏ என்ன பத்தி உனக்கு என்ன தெரியல?
என்னை பத்தி உனக்கு இன்னும் தெரியல. ஏய் இங்க சிஞ்சிதா,
ஏய் என்ன என்ன முத்துவேலு, என்ன
ஆஹா பரவாயில்லையா.
என் பேரை சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
நீ என் பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
ஆனா உண்மையிலே சொல்றேன், நீ எல்லாம் பெரிய ஆள் ஆகணும்னா இன்னும் பத்து வருஷம் ஆகணும்.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
ஆனா என் பேரை சொல்ற அளவுக்கு நீ ஆளாயிட்ட.
ஆமா,
நான் ஆளாயிட்டே ஆகலையா?
ஏண்டா எதை போடா கேக்குற சின்ன பிள்ளைட்ட?
இங்க சொல்லுமா,
என்னங்க
ஆளாயிட்டே ஆளாகலையா?
ஆளாயிட்டனாவா?
ம்,
ஏய் ஐயோ சும்மா இருங்க.
வெக்கம் வந்துருச்சுடா அந்த பிள்ளைக்கு.
என்னம்மா சொல்ற நீ? நான் எனக்கு நண்டு குஞ்சு மட்டும் இருந்துகிட்டு களி முன்ற தலக்கா குஞ்சு கல் போட்டேன்னா மூக்கு தெரிச்சு போவேன்.
மூக்கு தெரிச்சு போமா, இழுத்து அடிச்சுடா மண்டை தெரிச்சு போவோம் பாத்துக்கோ.
ஏற்கனவே மூக்கு தெரிச்சு தாண்டா கிடக்கு.
இங்க பாரு, நான் யாரோடையும் வம்புக்கு போக மாட்டேன்.
என்ன, நான் யார் ரொம்பக்கு போக மாட்டேன், யார் தும்புக்கு போக மாட்டேன்.
ஆனா வந்தாச்சு, ஓத்த அறுபது வயசு கிழவியா இருந்தாலும் சரி, விடிய விடிய அமைதி குடிக்கிட்டு கிடப்பேன், விட்டுட்டு போக மாட்டேன்.
என்ன மொகரையா பாரு, கிழட்டு பயலுக்கெல்லாம் பொண்ணு கேக்குது.
யாருக்கு கிழட்டு போயலா?
ஆஹ் கிழட்டு பயலுக்கெல்லாம் பொண்ணு கேக்குது, பொண்ணு.
இன்னை தாண்டி உனக்கு வேணா ஆரம்பிக்குது.
இன்னைக்கு தாண்டி உனக்கு ஆபத்து ஆரம்பிக்குது.
யாருக்கு பாப்பா?
உனக்கு. வா பாப்பா.
இங்க வரு, நான் உண்மையிலே சொல்றேன், நீ நல்ல பிள்ளை, இன்னும் பெரிய ஆள் ஆகணும், இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும், அடுத்த வருஷம் நல்ல சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நான் வாழ்க்கை இது வாழ்த்துறேன்.
என்ன? ம் சரி,
ஆமா, வாத்தியார் ஸ்தானம் காலைல கும்பிட்டு வந்து ஆசீர்வாதம்.
வேணாம்ப்பா, இருக்கட்டும்.
நீங்க என்ன பண்ணுவீங்க எனக்கு தெரியுமாமா, சும்மா இருங்க.
ம், காலில் கும்பிட்டு வந்தா அது உனக்கு தெரியும்ப்பா அந்த பிள்ளைக்கு, அதனால பரவாயில்ல. அதான் சொல்லியிருக்காங்க, சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே,
என்ன ஆமா புடிங்க, நான் சொல்லி.
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, இந்த கொண்டைய குட்டியா கொத்த வருவானே.
இப்ப கொத்தவர் தானே.
ஓ அப்படியா? பகவாரு பட்டுக்கோட்டையிலே உங்க ஆத்தா செருப்பு தைக்கையிலே, பட்டுக்கோட்டையிலே உங்க ஆத்தா செருப்பு தைக்கையிலே, நானே இல்லாட்டி உங்க ஆத்தா சந்தில போவா, ஆத்தா பொந்துல போவா.
மானகட்ட மல்லாரி மாலையங்கடி போட்ட, மானகட்ட மல்லாரி மாலையங்கடி போட்ட, அரியன் வந்த ஊரத்தான போட்டேன், ஊரத்தான போட்டேன்.
அருப்பு கோட்டையிலே உங்க அப்பா செருப்பு தைக்கையிலே, அருப்பு கோட்டையிலே உங்க ஆத்தா செருப்பு தைக்கையிலே, நானே இல்லாட்டி உங்க அப்பா பொந்துல போவா, உங்க அப்பா சந்தில போவா.
சேலையில் சேலையில் சித்தாவட்டிக்கு போனாளா, சேலையில் சேலையில் சிந்தாவட்டிக்கு போனாளா, ஈச்சப்பாறையை கட்டிக்கிட்டு எதுக்கு வந்து நின்னாளா. உம்
கிணத்துல கிடக்குதா கெளுத்தி, உன் வாய முடியா?
அவன் நல்லா கணிச்ச சார இத்த தெல்ல நினைச்சா ஒரு
சரி சார், அதானே சொல்ல வரீங்க? தேடிக்கால் ஓட்ட, பப்புனு காலுக்கு நாலு பக்கத்து ஓட்ட.
கப்புனுக்காரனா நானு வாடி தாண்டி தெரியும்.
வாடி உனக்கு இன்னைக்கு தாண்டி இருக்குது அப்பு.
அதை இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாலாம், முத்தனேரி கம்மாயில படுத்துக்கிட்டு ஐயா ஐயா பணியார வைக்கலையே, ஏன் பணியார வைக்கலையே, ஏன் பணியார வைக்கலையேன்னு வந்தாளாம்.
என்ன சொல்றாங்க? ஆ ம் அப்படியா? நாலு மூணு ஏழு நாயை பூச்சி நாயத்தை கேளு.
அவன் சாமியை சைக்கிள ஓச்சான், பூசாரி எனக்கு புளோட்டு வேணும்னாராம்.
ஐயா இது ரொம்ப முக்கியம் பாரு உங்களுக்கு. ஆமா, வாய்க்கு கீழே தொண்டை, வாய முடுறா மண்டை
அப்புறம் நானும் போயிருவேன்.
போ முண்டை, எனக்கு என்ன?
நான் அந்த இடத்துக்கு போக கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்க, ஏன்னா இருந்தாலும் அந்த இடத்துக்கு நான் போயிடக்கூடாது.
எந்த இடத்துக்குங்க?
நம்ம சைக்கிள் ஏ அத அத ஏய் அதான் காட்டுல நடக்கிறது கத்தால, இவ காத்துல நடக்கிறது கூட ஒரு பித்தாள அப்படின்னு ஆகலாம்.
ஏய் ஆளை பார்த்து எடை போட சைஸ பாராம என்ன சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சின்ன பிள்ளை அலற விடுற. ஏய் என்ன அடினா? ஆ சொன்னாங்கடி.
சரி பரவாயில்ல, நல்லா இது பண்றீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆமா சரி ஆ சரி.
உங்களை பார்க்கையில ஆசை வருது.
ஆசையா?
காதல்
என்னங்க அது கூட காதல் கட்டிங்க?
இருங்க, ஆடி பாடி காதல்.
ஆ அதானே பாத்து.
நான் அதுக்குள்ளே விட்டுருவேன், காதல் சும்மா விட்டுருவேன். அடி ரோட்டோ அற வீட்டுக்காரி,
வீட்டுக்காரி
அடி ரோசா ரவிக்காரி,
ரோஜா ரவிக்காரி
சிஞ்சிட்டா எந்த போர் போட்டாலுமே
சிந்துஜா சிந்துஜா எந்த போடு போட்டாலுமே
இன்னைக்கு நான் உன்னை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. தனனா தானா தனா தன்னானே, ஏ தனனா தானா தன்னா தன்னானே.
தனனா தானி தனனா தானி.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சமில்லை.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லை.
அடி கம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா
கமகர கண்ணாத்தா கடி பாபா கொடி அடி நாத்தா.
மாடுக்கு பழக்கம் இல்ல மாமா, சும்மா இருங்க.
என்ன நெளிக்கிற என்ன? சரி இருக்கட்டும் பாப்பா. ஒரு அடுத்து என் தம்பி ஒருத்தன் இருக்கான்,
ஓ தம்பி வரையா?
அவனோட நீ ஆடிப்பாரு. அட டேய் முரட்டு கால
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வள்ளி வருதி.
ஹலோ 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 ஓரம்போ ஓரம்போ தங்கமணி வண்டி வருது, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்த தலை முந்தலம் பண்ணுங்கடா.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வள்ளி வருதி. ஏண்டா என்னடா கரடி குட்டி மாதிரியே வந்திருக்கியா?
கரடி முன்ன பின்ன பாத்திருக்கீங்களா இல்லையா?
கரடிய பார்த்ததாடா அப்படி இருக்கு.
அரடி இது ஒண்ணுப்பா மாமா.
ஏய் இங்கிட்டு சாணு நீ
பயங்கரமான ஆயுதம் வச்சிருப்பேன் போல இருக்க.
ஐயா, எங்க அப்பா வரும்போது அவர் பழத்தை விட்டுட்டு வந்துட்டாப்ல.
யார் அவரு?
எங்க அப்பா.
அழகு தானே?
ஆமா. ஏய் அப்பா, இது ஏன் பழம்?
இது நீ ஊம்புடா, இது ஊம்பழம்.
இது ஊம்பழம். ஆமாப்பா, ஊம்பழம்பா.
என்னுடைய பழம். சரி ஆடுற முதல்ல.
சரி ஆடுவோமா?
வாங்க போடுங்க சார்.
ஏமா சிந்துஜா, இனி எங்க அப்பனை மாதிரி நினைக்காத.
என்ன ஆ நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
எங்க அப்பனுக்கு டபுள் மடங்கு நானு.
ஏய், என்கிட்ட மாறி பாருடி.
ஆ அடே ஆத்தேடி ஆத்தே, நீ யாரு? இந்த தங்கம் மணிக்கு நீ போட்டி போடுறியா? சரி
நீ என்ன நீ என்ன எனக்கே போட்டி போடுறியா?
பாப்பமா பாப்பா.
பாப்பா வாடி பாப்பா.
அடி மாம்பழம் விக்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, இங்க எவரு கட்டிக்க சமானமா?
என்ன ஆடு ஆத்தாடி ஏறு அம்புட்டுதான் உனக்கு.
ஏ இருடா, சும்மாரா, கழட்டு போற.
ஆ
ஒரு பக்கம் இழுவ வந்துருச்சுடா.
ஏய் லூசு முண்டை, யார பார்த்து நாட்டு முண்டைங்கிற?
சரி, ஓரட்ட சட கூப்பிடுதே முத்தம்மா, ஓ பின்னால நான் பாரு.
ஓ பின்னால ஓகாதோரா முத்தமா என்ன செய்தாரம் பண்ணுதடி குத்தம். இது சரி வர.
அப்புறம் சந்திமா
டான்ஸாக நடிக்கும் சிந்துஜா அவர்களுக்கு குறையரசனை சேர்ந்த சோனையனூர், கோரைக்குளத்தை சேர்ந்த பேர் என்னப்பா
முத்தநேரியை சேர்ந்த பெரியசாமி முருகேஷ் அவர்கள்
ஜெயபாரதி ஆபரேட்டர் கனிமுருகன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
டான்சர் அவர்களுக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திருக்கின்றார்கள். முத்தநேரியை சேர்ந்த அந்த அன்பு உள்ளங்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
நல்லா பாடுறீங்க, நல்லா ஆடுறீங்க. உங்களை பார்க்கல ஆசை வந்துருச்சு. காதல் தங்கமணி.
பப்புனாக நடிக்கும் தங்கமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை ஓட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய
ஊர் பொதுமக்களுக்கும்
முத்தனேரி கிராம பொதுமக்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்கள் கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால love hello love hello hello.
low low சொல்லுங்கய்யா. Low low பக்கையில மனசுல எப்படி?
உங்களை பார்க்கல என் மனசுல எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா? அப்படி அந்த காதல்ல மாதிரி. காதல் வெண்ணிலா கைகள் சேருமா சொல்லு பூங்காற்றே, பதில் சொல்லு பூங்காற்றே.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல் பூங்காற்றே, சொல் பூங்காற்றே.
இமையாக நான் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன், பல ஜென்மம் நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன். காதல் வெண்ணிலா கைகள் சேருமா சொல் பூங்காற்றே, அது சொல் பூங்காற்றே. வானத்தில் நிலவா நீ இருந்தா உனக்கு பதில் நான் சேர்ந்திடுவேன்.
வானத்தினிலாய் இருந்தால் உனக்கு பதில் நான் நீ விடுவேன்.
வானத்தில் நிலவாய் நீ இருந்தா உனக்கு பதில் நான் சேர்ந்திடுவேன். தீபத்தை போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் உருகிடுவேன். பூவனை போலே நீ இருந்தால் பூவுக்கு பதில் நான் உருகி
சொல் பூங்காற்றே,
அது சொல் பூங்காற்றே.
காதல் வெண்ணிலா
கைகள் சேருமா
சொல் பூங்காற்றே.
அது சொல் பூங்காற்றே.
ஓவியம் போல் உன்னை வரைந்திடவே உதிரம் கொண்டு வீரம் எடுப்பேன்.
உதிரும் கொண்டு எழுதிடுவீ.
ஓவியம் போல் உன்னை வரைந்திடவே உதிரம் கொண்டு வீரம் எடுப்பேன். இளையன உன்னை செதுக்கிடவே இமைகள் என்ன ஒளி எடுப்பேன். கவிதையை போல் உன்னை வரைந்திடவே உயிருக்குள் இருந்து சொல்லிருப்பேன்.
அதில் சொல் பூங்காற்றி, அதில் சொல் பூங்காற்றி.
காதல் வெண்ணிலா கைகள் சேரும் பூங்காற்றே, அதில் சொல் பூங்காற்றே, இமையாக நான் இருப்பேன்.
இவை காமல் பார்த்து ரசிப்பீ.
அடைக்கலம் நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன், உனக்காக.
காதல் வெண்ணிலா கையில் சேரும் பூங்காற்றி.